தேவையே தெரியாது இந்த சமூகத்தில் ரோபோவாக மாற்றிடுறாங்க உன்னை. பிரச்சனை எங்கன்னா உனக்கு தேவை தெரியல, அதனால் உன்னை என்ன ஆக்கிட்டாங்க, ரோபோவாக மாற்றிட்டாங்க. இப்போ உன் பிள்ளைக்கு தேவையை தெரிய வைக்க முடியுமா உன்னாலன்னு கேட்குறேன். தெரிய வைக்க முடியுமா? நீ என்ன பண்ண வேணா, பள்ளிக்கூடம்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. தேவை தெரிந்தவனுக்கு பள்ளிக்கூடம் ரொம்ப அற்பத்தனம். ஆனால் இங்கே நிறைய பேருக்கு தேவைன்னானே தெரியல. காலையில் எழுந்துக்கணும், எழுந்தோடனே எழுந்துக்கணும், எழுந்துக்கிறானா இல்லை. ஆனால் வேலைக்கு போனால், ஸ்கூலுக்கு போனால் அந்த புள்ள என்ன பண்ணுது, டெய்லியும் காலைல குளிச்சிருமா? குளிக்காது. அம்மா 8 மணிக்கெல்லாம் டிஃபன் செஞ்சு கொடுப்பாளா? ஸ்கூலுக்கு தான் போகலையே, இப்போ என்ன இப்போ 10 மணி சாப்பிட்டான்னான்னுவா. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஏன் சமூக விலங்குங்க, அதனால் பிரில்லியண்ட்டாக ஒன்று ஆவறது கஷ்டம். அப்போ எலன் மாஸ்கோட தியரி எங்கே ஃபெயிலியர் ஆகிடுதுன்னு கேட்டேன்னா, சுற்றி முட்டாள் இருக்கிற சமூகத்தில் என்ன பண்ண முடியாது. நீ புரிஞ்சிச்சா? நீ ஒரு டைம் ஒழுக்கத்துக்கு வரியான்னு கேட்குறேன் நான். அட்லீஸ்ட் 10 மணிக்கு தான் டிஃபன் சாப்பிடுனே வச்சுக்கோ. டெய்லியும் 10 மணிக்கு சாப்பிட்றியா பாரு. உனக்கு சுதந்திரம் தான், நீ எப்படிங்கிற? நான் வாழ்ந்து காட்டுறேன் போட சரியில்லையே, நான் வாழ்ந்து காட்டுறேன். வாரம் வாரம் சத்சங்கம் எப்படின்னா நான் தின்னோம். நேற்று அங்கேருந்து ஓடி வந்துட்டேன், ஒரு நாள் முன்னாடியே கிளம்புறேன். காலையில் கிளம்பி கூட சாயந்தரம் வரலாம் நான் சத்சங்கத்துக்கு. இங்கே திண்டுக்கல்லேருந்து வர முடியும்னா 8 மணிக்கு. நான் என் பொண்டாட்டியை புரிஞ்சுக்கினேன். ஏன் அவள் 10 மணிக்கு கூட கிளம்புவா, 1 மணிக்கு கூட கிளம்புவா, இங்கே மிஸ் ஆகிடும். அதனால் ஒரு நாள் முன்னாடி வச்சிட்டேன். புரியுதா? நேற்று ஒரு பெரிய பிரச்சனையாச்சு, கார் பிரச்சனையாச்சு, நின்றுட்டேன், லேட்டாக வந்து சேர்ந்துட்டேன். ஏன்னா அவகிட்ட நான் அப்படி தான் வாழ்ந்துக்கிறேன். அதுதான் சுதந்திரத்தில் தலையிடுற மாதிரி பார்த்துக்கிறதுன்றது. புரியுதா எப்படி சொல்கிறேன்னு? அப்போ உன் பிள்ளை நீ முட்டாளாக்கிடுவியா அறிவாளி ஆக்கிடுவியான்னு உனக்கு தெரியுமா? நீ 100% உன் பிள்ளைக்கு உன் அக்கறையை எடுத்துப்பியா? அப்படி ஆக்க முடியுமா அந்த சமூகத்தில்? நான் சொல்லி நீ மாறுவியா? இல்லை நீ சொல்லி நீ மாறுவியா? உனக்கு நீயே புத்தி சொல்லின்னு கரெக்டாக நந்துக்கிறியா? வேறு யாரும் சொல்ல வேணாம், நீயே உனக்கு கேட்டுக்கின்னு, நீயே உனக்குள்ளே பேசின்னு, நீயே உன்னை சரியாக வரையறுத்துக்கிறியா, வாழ்றியா?